Hello friends, I am Prakash from T N P S C Online Academy. So today கிளாஸில் பார்த்தீங்கன்னா tenth standard new Tamil புக்கிலேருந்து வழு, வழாநிலை மற்றும் வழுவமைதி. ஸோ இதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான இலக்கண பகுதி இது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வழாநிலைன்னா என்னன்னு பார்க்கலாம். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை எனப்படும். ஸோ நாம் வந்து பேசும்போதும் சரி எழுதும்போதும் இலக்கண முறைப்படி இலக்கண முறைப்படி நாம் எழுதணும்னா பேசணுமா, அதுதான் வந்து வழாநிலை. ஸோ பிழை இல்லாமல் பேசுவது எழுதுவது தான் வழாநிலை. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டாக இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். ஸோ இதில் வழு தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எக்ஸாமில் கேட்பாங்க. இந்த வழுவானது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஏழு இடத்துல வரும். ஸோ வழு எத்தனை இடத்தில் வரும்னு கேட்டாங்கன்னா ஏழு இடத்தில் வரும். ஸோ அந்த ஏழு இடம் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இரு திணையையும் ஐம்பாலும் மூவிடமும் காலமும் வினாவும் விடையும் பல வகை மரபுகளும். ஸோ இந்த ஏழு தொடர்களிலும் இலக்கண பிழைகளுடன் வந்தால் அவை வழு எனப்படும். ஸோ இரு திணைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணை, உயர்திணை. ஐம்பால் பார்த்தீங்கன்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஸோ மூவிடத்தை பற்றியும் லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருக்கோம். தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா காலம், நிகழ்காலம், கடந்த காலம், வருங்காலம். ஸோ அடுத்து வினா, விடை. அது மட்டும் இல்லாமல் மரபுகள். ஸோ தொன்று தொட்டு வரும் சில மரபு, நாய் கத்தும் அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து பிழை, நாய் குரைக்கும்னு கூறணும். ஸோ இது போல் மரபுகள். ஸோ இந்த ஏழு தொடர்களை பிழையுடன் வந்தால் அது வந்து வழு எனப்படும். ஸோ இந்த ஏழு தொடரிலும் பார்த்திங்கன்னா பிழை இல்லாமல் அமைந்தால் அது வந்து வழாநிலை எனப்படும். பிழையுடன் வந்தால் பிழை வழு, பிழை இல்லா வழா. ஸோ இப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுங்க, பிழை இல்லாமல் வந்தால் வழாநிலை. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வழு வழாநிலை. ஸோ வழு அதாவது இலக்கண தவறாக எப்படி வரும்னு பார்ப்பாங்க. ஸோ வழாநிலைனா இலக்கண முறையுடன் எப்படி வந்துள்ளதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திணை வழு எப்படி வரும்னு பாருங்கள். செழியன் வந்தது. ஸோ செழியன் என்பது ஒரு உயர்திணையை குறிக்கும். ஸோ மக்களை குறிப்பது தான் உயர்திணை. ஸோ இங்கே திணை பார்த்தீங்கன்னா செழியன் வந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வழாநிலை சரியாக எப்படி வரணும்னா செழியன் வந்தான்னு வரணும். ஸோ வந்தது என்பது அக்ரிணையை குறிக்கும். விலங்கு, மற்றும் மரம் செடிகளை குறிப்பது தான் பார்த்திங்கன்னா பறவைகள் விலங்குகளை குறிப்பது தான் வந்ததுன்னு வரணும். ஸோ செழியன் வந்தான் என்ப உயர்திணையை குறித்தால் அதுதான் வழாநிலை. ஸோ அடுத்து பால் வழு எப்படி வரும்னு பாருங்கள். கண்ணகி உண்டாள். ஸோ பால்னா ஆண்பால் பெண்பாலை குறிக்கும். ஸோ இங்கே கண்ணகி உண்டான் என்று ஆண்பாலை குறிக்கின்றது. ஸோ கண்ணகி உண்டாள் என்று தான் வரணும். ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா பால் வழுநிலை. அடுத்து இடம், தன்மை முன்னிலை படர்க்கை மூவிடம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீ வந்தேன்னு வருது. ஸோ நீ என்பது ஒரு தன்மை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீ வந்தாயின்னு தான் வரணும். ஸோ இங்கே தவறாக நீ வந்தேன்னு சொல்கிறதுனால இது வந்து இட வழிநிலை. அடுத்து பாருங்கள் காலம். ஸோ காலம் பார்த்திங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலத்தை குறிப்பது. ஸோ நேற்று வருவேன் வருவான்னு சொன்னாங்க. ஸோ நேற்று வருவான்னு வரக்கூடாது, நேற்று வந்தான் வரணும். ஸோ இதுதான் வழாநிலை. ஸோ இங்கே வழிநிலை பார்த்திங்கன்னா நேற்று வருவான்னு தவறாக குறிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து இலக்கண பிழையுடன் வந்ததனால் இது வந்து கால வழிநிலைக்கான எடுத்துக்காட்டு. அடுத்து பாருங்கள் வினா வழிநிலை எப்படி வரும்னு பாருங்கள். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். ஸோ இது வந்து தவறாக வந்துள்ளது. ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா, ஸோ தாதா வரணும், இங்கே தோ வந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து வினா வழிநிலை. ஸோ வழாநிலை எப்படி வரும்னா ஒரு விரலை காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல் தான் வழிநிலை. அடுத்து விடை வழிநிலை எப்படி வரும்னு பாருங்கள். கண்ணன் எங்கே இருக்கிறான்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல். ஸோ இது பார்த்தீங்கன்னா தவறானது. கண்ணன் எங்கே இருக்கிறான்னு கேட்டால் வினாவிற்கு என்ன விடை தரணும்னா கண்ணன் வீட்டில் இருக்கிறார் அல்லது கடைக்கு சென்றிருக்கிறார். ஸோ அதுபோல் சொல்லணும். ஆனால் இங்கே கண்ணாடி பைக்குள் இருக்கிறதுன்னு தேவையில்லாத ஒரு விடையை வந்து தராங்க. ஸோ அதனால் இது விடை வழிநிலை. அடுத்து மரபு வழிநிலை என்னன்னு பார்க்கலாம். தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம்.